Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பாவக்காயை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான குட்டி பாவக்காய் நான் எடுத்திருக்கேங்க. நீள நீளமாக இருக்கிற பாவக்காய் இல்லை, இந்த மாதிரி சைஸில் இருக்கிறத நம்ம இப்படி எடுத்துக்கலாம். இந்த பாவக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா மேலே அந்த காம்பு, கீழே அந்த லைட்டாக அந்த நுனியில் இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னாலும் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிலர் வந்து சீடு வந்து சேர்க்க மாட்டாங்க பாவக்காய் விதையை. நான் வந்து பாவக்காய் விதையோடு கட் பண்ணியிருக்கேன் பிஞ்சுங்கிறதுனால. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி தூளாக கட் பண்ணி எடுத்த இந்த ஹாஃப் கேஜ் பாவக்காயை இப்போ வந்துட்டு தண்ணியில் நம்ம வந்துட்டு போட்டுட்டு இது கூட மஞ்சள் உப்பு போட்டு நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நான் ஊற வைக்க போகிறேங்க. இந்த மாதிரி உப்பு ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு தாங்க, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா சோக் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சோக் பண்ணி விட்டுடலாம். இது 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ 10லேருந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கடாய் வச்சுட்டு ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, ஆயிலில் மட்டும்தான் வதக்க போகிறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சிட்டு இது கூட ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். இது வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு ஆயிடுச்சுனாவே நம்ம அதில் வந்துட்டு காய் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 15 நிமிஷம் நல்லா காய் வந்துட்டு மஞ்சத்தூள் உப்பில் ஊறிடுச்சு. இப்படி செய்யும் போது நமக்கு வந்து பாவக்காயில் கசப்பு இருக்காதுங்க. இப்போ நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம காயெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ காய் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், உப்பு இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போனா தான் காய் நல்லா வெந்து வரும் நமக்கு.
இப்போ இந்த டைமில் நல்லா காய் வந்து முக்கால் பதத்து வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன் நான் ஒரு ஸ்பூனு. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. சிலர் வந்து மல்லி தனியாக, மல்லித்தூள் தனியாக, மிளகாய்த்தூள் தனியாக சேர்ப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அது சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்டியான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கசப்பே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.